ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வைகாசி மாதத்தின் இரண்டாவது அறுவடை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாம் கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாங்க. வாங்க, கொத்தவரங்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். கொத்தவரங்காய் வந்து நம்ம ரெண்டு விதமாக சமைக்க முடியுங்க. அதாவது காயை நல்லா சிறுசாக பொடிசாக கட் பண்ணி போட்டு முட்டை உடச்சி ஊற்றி நம்ம செய்யலாம். இல்லைன்னா பொடிசாக கட் பண்ணி போட்டு கலக்கொட்டை தூள் போட்டு நம்ம பிரட்டி எடுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு விதமாக நீங்கள் செஞ்சிங்கனாலும் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதாவது இந்த கொத்தவரங்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ச சமைச்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கொத்தவரங்காய் வந்து நல்ல நிறைய ஃபைபர் சத்து இருக்குதுங்க. அதனால் வந்து எலும்புங்களுக்கு வலுவு. அதனால் பசங்களை வந்து நம்ம சாப்பிட வைக்கணுங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து சாப்பிடலனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ச சமைச்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேங்க. ஏன்னா கொத்தவரங்காவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதாவது பசியின்மையை போக்கும், நல்லா பசியை பசிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட நம்ம கொத்தவரங்காய் சாப்பிட்டோம்னா நல்லா பசி எடுக்கும், ஜீரண சக்தி வந்து நல்லா அதிகரிக்குங்க. அதனால் வந்து கொத்தவரங்காய் வாரத்துக்கு ஒரு மூணு டைமாவது எடுத்துக்கணுங்க. அது இந்த மாதிரி நம்ம வந்து இயற்கை முறையில் நம்ம விளைஞ்சி நம்ம சாப்பிட்றது வந்து உண்மை உண்மையிலே ஒரு பெரிய சத்து உள்ள காய்ங்க. அதாவது எந்த ஒரு ரசாயனமும் இல்லாத ஒரு ஆரோக்கியமாக நம்ம விளைஞ்சி சாப்பிட்றது இன்னுமே உத்தமங்க. கமெண்ட்டில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டீங்க, க்ரோ பேக் சைஸ் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குதுங்க. அதனால தான் அந்த வீடியோவில் நான் வந்து ம பொதுப்படியாக நான் அந்த வந்து எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த விளக்கம் சொல்கிறேங்க. அதாவது ஒரு க்ரோ பேக் சைஸ் வந்து நம்ம பார்த்திங்கன்னா செடிக்கு தகுந்த மாதிரி க்ரோ பேக் நம்ம செக்ஷன் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய்க்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டுக்கு ஒம்பது அப்படி நீங்கள் செக்ஷன் பண்ணால் கூட போதுமானதுங்க. இல்லைன்னா எங்கள் பன்னெண்டுக்கு பன்னெண்டு அந்த சைஸில் இருந்தாலும் போதுமானதுங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு ரொம்பவே உத்தமங்க. அந்த மாதிரி நம்ம எருவு போடுறதுக்கோ ஒரு களைக்கு விடுறதுக்கோ கொஞ்சம் தாராளமாக இடம் கிடைக்குங்க. இதே வந்து நம்ம சின்ன சைஸாக ரொம்ப சின்ன சைஸாக கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் களைக்கு விட செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால் பன்னெண்டுக்கு பன்னெண்டு கொத்தவரங்காய்க்கு பெஸ்ட்டான பேக்குங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய்க்கு வந்து கேட்டிருக்கீங்க. கத்திரிக்காய்க்கும் பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு பதினஞ்சு அந்த ரெண்டு பேக் சைஸுமே கத்திரிக்காய்க்கு பெஸ்ட்டுங்க. கத்திரிக்காய்க்கு பொறுத்த வரைக்கும் நல்லா வேர் அதிகமாக இறங்குங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து பேக் சைஸ் பார்த்திங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு செக்ஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இல்லை பன்னெண்டுக்கு பதினஞ்சு தான் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னீங்கனாலும் பரவாயில்லைங்க, அதவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேக்கு ஒரு செடி நல்லா வருங்க. இல்லை ரெண்டு செடி நம்ம வளர்த்தணுன்னு ஆசைப்பட்டாலும் வளர்த்தலாங்க. ஆனால் வந்து அதுக்கு உண்டான எருவு, அதுக்குண்டான காய்கறி வேஸ்ட்டு கழிவுகளை நல்லா காய வச்சு அதுக்கு உரமாக கொடுக்கறது எல்லாமே பண்ணணுங்க. பண்ணோம்னா ரெண்டு செடி தாராளமாக வளர்த்தலாங்க, தப்பில்லை. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு என்னால் வந்து சத்து கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் பேக்கு ஒரு செடி வளர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா இந்த டவுட் வந்து ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த க வீடியோவில் சொல்கிறேங்க. ஏன்னா இந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குதுன்றதுனால உங்கள் நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க. விதையும் பார்த்திங்கன்னா விதைக்கலாமா, எப்போ விதைக்கலான்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. விதையை வந்து பார்த்திங்கன்னா நான் ஜூன் மாதம் தாங்க விதைக்கலான்ட்டு இருக்கேன். அதாவது நாற்றுங்கெல்லாம் நான் போட்டு வரதை உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன், மண்கலை வீடியோவில். மண்கலை வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவில் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வேணால் பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கத்திரி நாற்றெல்லாம் நான் வந்து விதைச்சி விட்ருக்கேன். மிளகா நாற்று, தக்காளி நாற்று, அந்த மாதிரி எல்லா நாற்றுமே நான் போட்டு வச்சுருக்கேங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு இருபது நாளாவது நல்லா வளரணுங்க. அதனால் அது மொ முதல்லே நான் விதையை வந்து போட்டு வச்சுட்டேங்க. மீதி மற்ற விதைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் ஜூன் முதல் வாரம் வந்து நடுவேங்க. அதுவும் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டுறேங்க, அதையும் நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரி ஜூன் மாதம் நம்ம விதையை போட்டோம்னா பட்டம் கரெக்டாக இருக்குங்க. செடிங்களும் வந்து மழைக்கும் மாட்டாத, எதுக்கும் மாட்டாத அளவுக்கு நம்மளுக்கு வளர்த்தி நம்ம எடுத்துக்கலாங்க. அதனால் மழை காலத்தில் அதிகம் மாட்டாதுங்க. முன்னாடியே நம்ம நட்டோம்னா, கொஞ்சம் நம்ம லேட் பண்ணி நட்டோம்னா மழையில் மாட்டிக்குங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடியே நட்டுக்கிறது பெஸ்ட்டுங்க. எதுலேயுமே மாட்டாதுங்க செடி, நல்லா வந்துடுங்க. காய் கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. அப்புறம் மழை வந்தாலும் நம்ம செடிங்க ஒன்றும் ஆகாதுங்க. நான் அப்படி தான் போன வருஷமாக ஆடிப்பட்டத்துக்கு போட்டேங்க. இந்த வருஷமும் அப்படி தான் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்னை நிறைய ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து இந்த விளக்கம் சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் இந்த மாடியில் வந்து க கொடிக்கு வந்து கம்பி கட்டுறதை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுவுமே காட்டுறேங்க. நான் ஒன்றும் கம்பி வந்து ஒன்றும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டலைங்க. கை கம்பி எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து அதுவுமே உங்களுக்கு காட்டுறேங்க நான். அப்புறம் பார்த்திங்கன்னா லிக்விட் தண்ணி எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதனால் அவங்களுக்குமே இந்த வீடியோவில் நான் வந்து லிக்விட் தண்ணி எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். லிக்விட் தண்ணி எப்படி என்னெல்லாம் ஊற்றி நான் அதில் வந்து சேகரிக்கிறேன், அதை நான் எப்படி பயன்படுத்துகிறேன், அதை ஊற்றுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அதை பயன்பெறணுன்றதுனால தான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா மாடித்தோட்டம் வச்சுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த லிக்விட் தண்ணி அவசியமானதுங்க, முக்கியமான தண்ணி தான் அது. அதனால தான் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த தண்ணி எப்படி தயார் பண்ணுறதுன்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. நான் இப்போ வந்து நான் என்ன எதுக்கு பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவுக்கு ம வைகாசி முதல் அறுவடைன்ற தலைப்புக்கு நல்ல ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாருக்கும் கமெண்ட் கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
இது நாட்டு கொத்தவரங்காங்க. நாட்டு கொத்தவரங்க சூப்பராக காய் கொடுக்குதுங்க. ஆனால் இந்த ரகம் வந்து நம்ம இந்த முறை கம்மியாக நட்டுட்டேங்க நான். அடுத்த தடவை பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு நாலு அஞ்சு செடி நடலான்ட்டு இருக்கிறேங்க. ஹைப்ரிட் அஞ்சு செடி, இது ஒரு அஞ்சு செடி, மொத்தம் பத்து செடி நடலான்ட்டு இருக்கிறேங்க கொத்தவரங்காய் மட்டும். பாருங்கள், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இளம் பீக்கங்காய் செடி கொடி ஏறுது பாருங்கள். நல்லா இப்போ பூ வச்சுருக்குதுங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்துலேயும் நம்மளால் வந்து காய்ங்களை வளர்க்க முடியுது அப்படின்றது நானுமே இந்த இப்போ இந்த வருஷம்தாங்க நானுமே அதை வந்து பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன் நான் போன வருஷம் நான் வந்து ரெஸ்ட் விட்டுட்டு இருந்தேங்க. இந்த முறை தான் வந்து நான் ஃபுல்லாக வைகாசி சித்திரை இதெல்லாம் பார்த்திங்கன்னா காய் செடி வளர்த்தி நான் காய் அறுவடை பண்ணுறது இந்த வருஷம்தாங்க. எனக்கே வந்து ஆச்சரியந்தாங்க. பரவாயில்ல, மண்ணினுடைய தரம் வந்து நல்லா இருக்குது அப்படின்றது நான் இப்போ உணர்றேங்க இதுலேருந்து. ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே நான் வந்து பழைய மண்ணே தாங்க யூஸ் பண்ணுறேன். புது மண் நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா இது இந்த மண்ணே நான் ரீயூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. ஏன்னா இதுவே எனக்கு காய் கொடுக்குதுங்க. அதனால் நான் இந்த மண்ணே வச்சுருக்கேங்க. ஏன்னா இதுக்குன்னு மறுபடியும் இப்போ புது மண் வாங்கி நம்ம மறுபடியும் அதை பழைய மண்ணாக, அதாவது நம்ம புது மண்ணில் காய் விளையிறதுக்கு காட்டிலும் பழைய மண்ணில் க காய் வந்து நல்லா விளையுதுங்க. அதை நான் இந்த வந்து உணர்ந்துருக்கிறதுனால தான் நான் மண்ணை மாற்றாத இதையே யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருஷம் நான் புது மண்ணில் வெ காய் விளையும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோவா சரியாக எனக்கு வந்து அறுவடைக்கு வரலைங்க, கம்மியாக தான் வந்ததுங்க. அது அதே மண்ணை அடுத்த வருஷம் யூஸ் பண்ணும்போது நல்லா காய் விளைஞ்சதுங்க. அப்புறம் அடுத்த வருஷம் யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா விளைஞ்சது. அந்த மாதிரி க மண் வந்து தரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எருவு கலக்க கலக்க ஆட்டோமேட்டிக்காக மண் வந்து நல்லா அதை உயிர், அதாவது ருஜூட்டு மண்ணாக மாறிடுதுங்க. அதனால வந்து எனக்கு வந்து நல்லா காய் கொடுக்குதுங்க மண். அதனால நான் மண்ணை மாற்றலைங்க, பழைய மண்ணை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். புது மண் யூஸ் பண்ணாலும் தப்பு இல்லைங்க. ப புது மண்ணும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எருவும் மண்புழு ரெண்டுமே கலந்து யூஸ் பண்ணுங்க, நல்லா வருங்க. அதாவது குளத்து மண் பாதி, செம்மண் ஒரு பங்கு, எருவு ரெண்டு ரெண்டு பங்கு, மண்புழு உரம் வந்து ரெண்டு பங்கு, அந்த மாதிரி ரேஷியோவில் கலந்துக்குங்க. அந்த மாதிரி கலக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த மண்புழுனுடைய உரம் பார்த்திங்கன்னா மண்ணை வந்து நல்லா சாஃப்ட்டு பண்ணிவிடுங்க. எருவும் பார்த்திங்கன்னா மண்ணை வந்து கட்டியாக்க விடாது. அந்த மாதிரி உங்கள் செடியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பளபளன்னு இருக்குங்க மண். அப்படி இருக்கணுங்க மண். மண்கலை வீடியோவில் நீங்களும் பார்த்துருப்பீங்க மண் மண் வந்து நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றத. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தாங்க நம்மளால் காய் வந்து நல்லா அறுவடை பண்ண முடியும். பாருங்கள் எவ்வளோ நீட்டு சொரக்காய், எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள் சொரக்காய். சூப்பரான சொரக்காங்க. நல்லா ஒரு முளை நீட்டுக்கு வருது பாருங்கள். இந்த வெயில்லையும் நம்மளுக்கு இவ்வளோ நீட்டு சொரக்காயே நம்மளால் அறுவடை பண்ண முடியுதுங்க.
பீக்கங்காவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா கொடுத்துருக்குது. கொஞ்சம் முருங்கைக்கீரை கட் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கீரைக்குனே வளர்த்துறேங்க. அதனால கொஞ்சம் வளர்ந்தாவே நான் கட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா அது கேரி பேக்கில் வச்சுருக்குறேங்க. பதினஞ்சுக்கு பதினஞ்சுன்ற பேக்கில் வந்து நான் வந்து ஒரு கட்டையை வளர்த்தி வச்சுருக்குறேங்க. வாங்க கொஞ்சம் பாலக்கீரை பறிச்சிக்கலாம். பாலக்கீரை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாங்க. அந்த அளவுக்கு நான் கீரை அறுவடை பண்ணுறதை நீங்களும் நல்லா பார்ப்பீங்க. நல்லா கொடுத்துட்டே இருக்குதுங்க பாலக்கீரை. அடுத்த முறையும் பாலக்கீரையே நான் ஒரு ரெண்டு மூணு பேக் போட்டுடலான்னு தாங்க இருக்கேன். ஏன்னா இந்த முறை எனக்கு பாலக்கீரை ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்பவே ஹெல்த்தாக வளர்ந்துருக்குதுங்க. அதனால் அடுத்தடையும் பார்த்திங்கன்னா இப்போ அதாவது குட்டி பேக்குங்க, கீரை பேக்குங்களே ஒரு பதினஞ்சு பேக்கு நான் வாங்கி போட்டுக்கிறேங்க. அது பார்த்திங்கன்னா கீரைங்க, காலிஃப்ளவரு, கோஸு, நூக்கோல், பாலக்கீரை அந்த மாதிரி வளர்க்குறதுக்குன்னே தனியாகவே வாங்கி வச்சுருக்குறேங்க அந்த முறை பேக்கு. நீங்களும் மண்கலை வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த முறை அதெல்லாம் புது பேக்குங்க. முள்ளங்கி, பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் வளர்க்குறதுக்குன்னே அந்த பேக்குங்களை நான் தனியாக வாங்கினேங்க இந்த முறை. ஏன்னா அதுக்குன்னு தனியாக பேக் கொடுத்தோம்னா அது நல்லா வளருங்க. இந்த பெரிய பேக்கில் வந்து நம்ம வளர்த்துறத விட நம்ம அந்த மாதிரி பேக்கில் வளர்த்துனோம்னா கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வளருதுங்க. அதனால தான் சரி பார்த்தேன் இந்த முறை அது நல்லா வளர்ந்தது. நான் கீரை இந்த முறை அதில் தாங்க இந்த இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது. அதை பார்த்த பின்னாடி தான் சரி இன்னும் ஒரு பதினஞ்சு பேக்கு ஆர்ட்ரு போட்டு வளர்த்தலான்ட்டு வளர்த்துறேங்க. வளர்த்தி இந்த முறை பார்க்கணுங்க அது எப்படி வருதுன்றதை. வாங்க அத்திப்பழம் ஒன்று இருக்குது, பறிச்சிக்கலாம். ஸ்ட்ராபெரி ரெண்டு பழம் இருக்குதுங்க, கட் பண்ணிக்கலாங்க. நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்த செடி தாங்க இது. நல்லா பழம் கொடுக்குதுங்க. பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் பழம். வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாலக்கீரை, முருங்கைக்கீரை, ஒரு தட்டு ரப்பர் இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பாலக்கீரை இருக்குது பாருங்கள். முருங்கைக்கீரையும் ஒரு கத்தை வருதுங்க பாருங்கள். போதுமானதுங்க, ஒரு வேளைக்கீரைக்கு நம்மளுக்கு போதுமானதுங்க இது. பாலக்கீரையும் அப்படி தாங்க, ஒரு வேளை சமையலுக்கு போதுமான பாலக்கீரைங்க. கொத்தவரங்காய் பாருங்கள், ஒரு கிலோவுக்கு மேலேயே வருங்க. அந்த அளவுக்கு காய் இன்றைக்கி பறிச்சிருக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு சொரக்காய் இருக்குதுங்க, ரெண்டு பீக்கங்காய் இருக்குது. கத்திரிக்காய் கால் கிலோவுக்கு மேலே வருங்க. சொரக்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ வருங்க. பீக்கங்காய் அரை கிலோ வருங்க. அந்த அளவுக்கு அறுவடை சூப்பரான அறுவடை. அறுவடை உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வந்து லிக்விடு தண்ணி எப்படி நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணி போகாதீங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. இந்த லிக்விட் தண்ணியும் எப்படி நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்றது இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க.
ஏன்னா அது ரொம்ப முக்கியமான மாடி தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பார்ட்டுங்க அது. வாங்க நம்ம லிக்விட் தண்ணி எப்படி கலக்க நான் வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் தாங்க சே அண்டாவில் தான் சே சேகரித்து வச்சுருக்கிறேங்க. இதில் பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தோல், நம்ம லெமன் போட்ட ஜூ ஜூஸினுடைய தோல் இருக்கும், வெங்காயத்தாள் இருக்கும். ரொம்ப வெங்காயத்தாள்லாம் அதிகமாக போட்டிருக்க மாட்டேங்க, வாழைப்பழத்தோல் தாங்க அதிகமாக இருக்கும். அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, மோர், தயிருங்க, கொ மீந்து போன குழம்பு, அந்த மாதிரி எல்லாமே எது எது மீறுதோ அதெல்லாம் நான் இதில் தாங்க ஊற்றுவேன். ஊற்றி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நல்லா புளிக்க விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு லிட்ரு லிக்விட் தண்ணி நம்ம கலந்துக்கலாங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்கு தான் ஊற்ற போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு லிட்ரு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் முலாம்பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. தண்ணி ரப்புற வரைக்கும் உங்களுக்கு வந்து இப்போ காய் இப்போ இருக்கிற முலாம்பழம் கீரைங்கெல்லாம் எப்படி இருக்குன்றது காட்டுறேன் பாருங்கள். முலாம்பழமும் ஒரு மூணு காய் வச்சுருக்குதுங்க. பார்த்திங்கன்னா வெள்ளரி பிஞ்சு பாருங்கள். முலாங்காய் முலாம்பழமும் வச்சுருக்கு, வெள்ளரி பிஞ்சும் இருக்குதுங்க இதில். இது பார்த்திங்கன்னா வெள்ளரி பிஞ்சுங்க. எப்படி பாருங்கள், வண்டு இருக்குது பூக்குள்ளே பாருங்கள், காயோடு இருக்குது பாருங்கள் பூவு. இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க இது. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உரம்னு கூட சொல்லிக்கலாங்க, லிக்விட் தண்ணின்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு காய்ங்களை பெருசாக வைக்கும், பூ வந்து காயாக மாறுங்க. நிறைய காய் பிஞ்சு போட்டுருக்குது பாருங்கள் முலாம்பழம். அந்த மாதிரி நல்லா கொடுக்குங்க அந்த தண்ணி. இப்போ பத்து லிட்டருக்கு நம்ம வந்து ரெண்டு லிட்ரு கலந்துருக்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்கலவை கலந்து வச்சோம் இல்லைங்க, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேக்கும் ஒரு ஒன்றரை ஒன்றரை ஜக்கு நம்ம ஊற்றலாங்க. எதுக்கு இந்த தண்ணி அதுக்கு மண்கலவைக்கு நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா மண்புழு வந்து இன்னும் நிறைய உற்பத்தி ஆகுங்க. நம்ம ஏற்கனவே அதை வந்து எரு கலந்து வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு மண்ணில் வந்து இன்னுமே அதிகமாக மண்புழு உற்பத்தி ஆகிறதுக்கு தாங்க இந்த தண்ணி. ஏன்னா இதை ஊற்றுனோம்னா மண் நல்லா சாஃப்டாகிடுது, மண்புழு நிறைய உற்பத்தி ஆகுதுங்க. அதனால மண்புழு வந்து நம்ம தனியாக மண் அதாவது மண்கலவையில் கலக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம மண்புழு உரம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இது தான் போடுவோம், மண்புழு போட மாட்டோம். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க, மண்புழுவே நிறைய உற்பத்தி ஆகுங்க. நம்மளுக்கு மண்புழு தாங்க இருக்கணும். மண்புழுவில் மண்புழுவினுடைய இது இருக்கிறத விட மண்புழுவாக போட்டோம்னா இன்னுமே எஃபெக்ட் ஜாஸ்திங்க. அதனால நம்ம மண்புழு வாங்கி மண்ணில் போட்டு கலக்கிறதுக்கு நம்மளுக்கு பொருளாதாரம் வந்து அதிக செலவாகுதுன்றதுனால இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாலுமே நம்மளுக்கு அதிகமாக மண்புழு உற்பத்தி ஆகுது அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேங்க நான்.
இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த எருவோடு அந்த மண் மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு அதிக மண்புழு உற்பத்தி ஆகி ரெடியாக இருக்குங்க. நம்ம அந்த நேரத்தில் நம்ம விதை போட்டு நம்ம வளர்த்தனோம்னா சட்டுன்னு செடி வந்து கொடி பிடிச்சிருங்க. அதாவது ஒரு இருபது நாள் செடியிலே நம்மளுக்கு பூ வைக்கிற அளவுக்கு வளர்ந்துருங்க. அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி வேகமாக இருக்குங்க. அதனால தான் அந்த மண்கலவை வீடியோ மண்கலவையில் வந்து நம்ம வந்து இந்த லிக்விட் தண்ணி ஊற்றுறோங்க. ஊற்றணுங்க. ஊற்றினா மட்டும்தான் மண்புழு வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு நான் ரெஸ்ட் விட்ருக்கிறதுனால இது நல்லா மக்குங்க. தண்ணி இப்படி ஊற்றி விட்றதுனால நல்லா மக்கும். அதனால தான் உங்களுக்கு இதையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்து பயனடைஞ்சிக்குங்க. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து இதை வந்து காமிச்சிருக்கிறேங்க. இப்படி தான் பயன்படுத்துகிறேன், இந்த தண்ணி நான் இப்படி தான் ஊற்றுறேன் அப்படின்றத உங்களுக்கு ஷார்ட்டாக காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோ வந்து புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.